காளிங்கராயன் அறக்கட்டளை தீரன் சின்னன் பேரமலையின் பட்டய தலைவர்கள் கார்த்திகேயன் குமரவேல் அவர்களுக்கும் செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் விழா என கேட்டவுடன் வெள்ளம் போல் திரண்டு வந்திருக்கும் உறுப்பினர்கள், கொங்கு சொந்தங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நம் அறக்கட்டளையின் 9ஆம் ஆண்டு விழா மிகச்சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாம் அறக்கட்டளையின் மூலம் இந்த ஆண்டு நம் கொங்கு மாணவ மாணவிகளுக்கு 2 லட்சம் ரூபாய் கல்விக்கு ஊக்கத்தொகையாக வழங்குகிறோம். மேலும் குடும்ப தலைவரை இழந்த 2 குடும்பங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிறோம். நம் சீட்டு உறுப்பினர்கள் 200 நபர்களுக்கு சில்வர் பாத்திரம் பரிசாக வழங்குகிறோம். ஆண்டுதோறும் பொங்கல் விழாவை மிகச்சிறப்பாக கொண்டாடி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பரிசுகளை வழங்குகிறோம். எனவே இதுபோல் எண்ணற்ற சேவை திட்டங்களை விரிவுபடுத்துவதற்கு அறக்கட்டளையின் பொருளாதாரத்தை உயர்த்த நீங்கள் உதவி செய்ய வேண்டும். நாம் இதற்கான நிதி ஆதாரத்தை சீட்டு குரூப் நடத்துவதன் மூலம் பெறுகிறோம். வருடா வருடம் செலவு அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. எனவே நீங்கள் சீட்டு குரூப்பிற்கு புதிய நபர்களை சேர்த்து விட வேண்டும். சீட்டு குரூப் சிறப்பாக செயல்பட நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் சீட்டு தொகையை சரியான நேரத்தில் கொடுக்க வேண்டும். மேலும் இந்த அறக்கட்டளையை சிறப்பாக கட்டமைத்துள்ள முன்னாள் நிர்வாகிகளை நன்றியுடன் திரும்பி பார்க்கிறேன். இந்த விழா சிறப்பாக நடைபெற உழைப்பை நல்கிய செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் எம் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். சீட்டு குரூப் வசூலையும் அலுவலக நிர்வாகத்தையும் மிக சிறப்பாக நிர்வகித்த எங்கள் பொருளாளர் கோபால் அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. எனக்கு சிறப்பான ஒத்துழைப்பு வழங்கிய செயலர் பழனிசாமி, துணைத் தலைவர் பாலசுப்ரமணியம், துணைச் செயலர் வேலுச்சாமி அவர்களுக்கும் நன்றி பாராட்டுகிறேன். அனைவருக்கும் நன்றி. பொருளாளர் கோபால் அவர்களின் சிறந்த பணியை கௌரவப்படுத்த நாங்கள் கௌரவப்படுத்துகிறோம். பொருளாளர் கோபால் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். வாங்க. இப்பொழுது மிக சிறப்பாக செயல்பட்ட எங்கள் பொருளாளர் கோபால் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி எங்கள் குழுவின் சார்பாக என் தனிப்பட்ட முறையில் கௌரவப்படுத்துகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.